எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருத்தணி ஸ்ரீ வனதுர்கை அம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் மற்றும் அதுவும் இல்லாம ராவுகால பூஜையில எலுமிச்சை பழத்துல விளக்கேத்துற நன்மையும் பத்தி இங்க வந்திருக்க பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
அக்கா, இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
நான் திருத்தணி முருகன் கோயிலுக்கு, மலை கோயிலுக்கு வந்து ஒரு 4-5 வாட்டி வந்துட்டு போயிருக்கேன். அம்மன் கோயிலுக்கு வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் வாட்டி இது வந்திருக்கிறது. ஆனா வந்தா ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒரு மனசு நிறைவு இருக்குது.
இந்த கோவிலுக்கு வந்ததால உங்களுக்கு என்னென்ன நன்மை நடந்தது?
அதுக்கு அதான் மனசு நிம்மதி ரிலாக்ஸா இருக்குது, அவ்வளவுதான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கக்கா?
நாங்களா ஆவடி.
அக்கா, இந்த கோவிலுக்கு வந்ததால உங்களுக்கு என்னென்ன நன்மை நடந்திருக்கு?
கண்டிப்பா. அந்த அம்மன் நான் சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லியிருக்காங்க.
ம்.
திருத்தணிக்கு நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
இவங்க எல்லாம் எங்க அக்கா பக்கத்துல இருக்கிறவங்க.
ம்.
ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த அம்மனோட அருள் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமாக்கா வரீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாங்க.
ம்.
எனக்கு தரிசனமும் நல்லா கிடைச்சது.
ம்.
பூஜையும் எல்லாமே நல்லா பண்ணாங்க.
ம்.
நம்பிக்கையோட ஒரு வேண்டுதலோட நான் போறேன். மறுபடியும் இந்த கோயிலுக்கு வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா மனசு அவங்க சொன்ன மாதிரி ரிலாக்ஸா இருக்கு.
ம்.
குடும்பத்துல உள்ள ஒரு கஷ்டம் தீரணும்னு வேண்டியிருக்கு.
ம்.
நான் பிறந்தது இதே ஊரு, நான் கல்யாணம் பண்ணி வாழ்றது இதே ஊரு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச 58 வருஷமா இந்த கோயில் இருக்கு.
ம்.
நாங்க வந்து இப்போ 45 வருஷமா இங்க இருந்துட்டு இருக்கோம். நாங்க இந்த கோயில் நான் இது வரைக்கும் கேள்விப்பட தமிழ்நாட்டுல எங்கேயும் கிழக்கு திசையில கிடையாது.
ம்.
இது மாதிரி வனதுர்க்கை அம்மன் கோயில் இதுதான் முத முத இருக்கிறது தமிழ்நாட்டுல, இதுதான் முத இருக்கிறது.
ம்.
ஏன்னா எல்லாமே வடக்கு திசை தான் இருக்கும். இந்த அம்மா மட்டும் தான் கிழக்கு திசை பார்த்த மாதிரி இருக்கும்.
ம்.
இங்க வந்து வருஷம் வருஷம் வந்து நவராத்திரி உற்சவம் நடக்கும். 10 நாள் திருவிழா நடக்கும்.
ம்.
நல்லா ஆடம்பரமா இருக்கும். நல்லா வேண்டிய வரங்கள் நல்லா கண்டிப்பா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும். இங்க கேட்ட வரம் கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கையோடு இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
உங்க பூஜையில என்னென்ன நடக்கும்?
இங்க ராகுகால பூஜை உண்டு, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உண்டு, பௌர்ணமி பூஜை உண்டு, அமாவாசை பூஜை உண்டு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து தசரா பண்டிகை நடக்கும், தீமிதி விழா நடக்கும் இங்க.
ம்.
அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது.
சரி. இன்னைக்கு என்னக்கா பூஜை பண்ணுவாங்க?
இது ராகுகால பூஜை இன்னைக்கு.
என்னென்னக்கா பண்ணுவாங்க அந்த பூஜையில?
எலுமிச்சை விளக்கு ஏத்துவாங்க, அடிப்பிரதட்சணம் பண்ணுவாங்க, அப்புறம் அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க, அலகு குத்துவாங்க.
ம். ம்.
நம்ம வேண்டியது நடந்துச்சுன்னா கண்டிப்பா அலகு குத்துவாங்க. வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்குது.
அதை பத்தி இப்போ நம்ம பார்ப்போமா?
அது வந்து புரட்டாசி மாசம் தான் தசரா பண்டிகை அன்னைக்கு நடக்கும். 10வது நாள் நடக்கும் அது.
ம். அக்கா, இந்த கோவிலோட சிறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் வந்து புஷ்பா.
ம்.
நான் வந்து சின்ன வயசுல இருந்து இங்கதான் இருக்கிறேன்.
ம்.
எது வேணும்னு அந்த அம்மாவை நினைச்சு யாருனாலும் சரி, எது வந்து இங்க வேண்டி கேட்டாலும் அந்த அம்மா உடனே பலன் கொடுப்பா.
ம்.
யாரையும் நம்பி வந்தவங்கள கைவிட்டது இல்ல. சின்ன குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்குறா. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கொடுத்துருக்குறா. இந்த அம்மாவை நம்பி வரவங்கள என்னைக்குமே கைவிட மாட்டா. ஆனா அந்த அம்மாவை நம்பணும் எல்லாரும். நம்பி வரவங்களும் ஒரு பொழுதும் கைவிட்டது இல்லை. இந்த அம்மா புரட்டாசி மாசம் வந்து தசரா பண்டிகை நடக்கும்.
ம்.
9 நாள் சிறப்பு பூஜை அலங்காரம் எல்லாம் நடக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. அப்புறம் டெய்லி அம்மாவுக்கு வந்து குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் டெய்லியும் காலையில மாலையில 3 வேளையும் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் லாஸ்ட் நாள் வந்து விஜயதசமி அன்னைக்கு நெருத்திருநாள் நடக்கும். அளவு குத்துறவங்க யார் யாருக்கு என்ன வேண்டி நடக்குதோ அது அந்த அம்மா நிறைவேற்றி குத்தோன்னா அவங்கவுங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றிடுவாங்க. பூக்கரகம் எடுப்பாங்க, அளவு குத்துவாங்க, எல்லாமே சிறப்பா நடக்கும். அப்புறம் இது பறந்து வந்து அளவு குத்துறாங்க பாருங்க, அது கூட இங்க அதுக்கு முந்தின நாள் வந்து விஜயதசமிக்கு முந்தின நாள் ஆயுத பூஜை அன்னைக்கு இங்க ஆடம்பரமா நடக்கும். குழந்தை அதை எல்லாமே வேண்டி வந்து செய்யறவங்களுக்கு கடவுள் அந்த அம்மா கைவிட்டது இல்ல. சனிக்கிழமை ஆனா கரெக்டா அந்த அம்மாவுக்கு விஜயதசமிக்கு முந்தின நாள் ஆயுத பூஜை அன்னைக்கு வந்தா பறக்கிற இது, அதுக்கப்புறம் வண்டியில இழுக்கிற மாதிரி அளவு குத்தி அந்த அம்மாவுக்கு வந்து அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இந்த அம்மாவை நம்பி வரவங்கள யாரும் கைவிட்டது இல்லை.
மாரியாத்தா வந்திடணும், எங்க வீடு தேடி வந்திடணும். மாரியாத்தா வந்திடணும், தங்கத்தேரில் ஏறி வந்திடணும். மாரியாத்தா வந்திடணும், எங்க வீடு தேடி வந்திடணும்.
புன்னகை கோடி பொன்னு பெறும் அவ பூமுகம் ஆயிரம் வைரமாகும். பின்னலில் பிச்சிப்பூ சூடிக்கிட்டு பித்தரை காண ஓடி வரா.
இளமை தமிழ் மொழியால் பேசிடும் அன்னை திருவாய்மொழி முன்னே வீணைக்கு வேலை இல்லை. நாதம் ஸ்வரம் எல்லாம் நானிடும் நங்கை முக புன்னகை பூத்திடவாராளம் மாரியம்மா.
தீபம் ஏந்திக்கிட்டு ஆயிரம் பெண்கள் ஊர்வலமா.
பிள்ளை தமிழ் பத்தும் முறையோடு அன்னை திருசவியில் ஓதிட ஆயிரம் ஆயிரமாம். கொட்டும் முரசங்கள் வகையின தட்டும் பறை சத்தம் ஓங்கிடவாராளம் மாரியம்மா.
கோயிலுக்கு வந்தா ஜாலியா இருக்கா? எப்படி இருக்கு?
நமக்கு
நல்லா இருக்கா? உங்களுக்கு ஜாலியா இருக்கா?
உங்க பேர் அக்கா?
என் பேர் லலிதா.
லலிதா அக்கா, எங்கக்கா இருக்கீங்க?
நாங்க வந்து வெளிநாட்டுல இருக்கோம், குவைத்தில இருக்கோம்.
அப்படிங்களா? ஓகே.
நாங்க இப்ப இருக்கிறது ஜேஜா நகர்ல.
ஓ, அங்க நீங்க வந்து செட்டில் ஆயிட்டீங்க. ஓகே அக்கா, எத்தனை வருஷமாக்கா இந்த கோயிலுக்கு வரீங்க?
செட்டில் ஆயிட்டோம். நான் பிறந்ததுல இருந்து இங்கதான் இருக்கேன்.
ஓ, பிறந்ததுல இங்க தான் இருக்கீங்களா? ஓகேக்கா.
இதேதான் ஊரு எங்களுக்கு.
அக்கா, இங்க உங்களுக்கு இங்க வர்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் உங்களுக்கு வந்து?
எனக்கு வந்து நாங்க வந்து வசதி இல்லாம இருந்தோம்.
ஓகே.
அப்புறமா எங்க இவரு வந்து எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் ஆச்சு.
சரிக்கா.
எங்க பொண்ணு மருமகன்.
சரிங்கக்கா.
எங்க பையன் அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டான்.
ம்.
அவனுக்கு பொண்ணு தேடி இருக்கோம். ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லைன்னு பொண்ணு தேடுறோம்.
ம்.
இந்த கோயிலுக்கு வந்ததுல இருந்து எனக்கு நல்லது. நான் இவ்வளவு வசதியா வருவேன்னு நாங்க நினைக்கல, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ம்.
இப்போ ஆண்ட முடித்து துர்கமா நாங்க நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்க. சரிங்கக்கா.
அப்ப எனக்கு கல்யாணம் வந்துட்டு நைட்ல எல்லாம் அசிங்கப்பட்டு 4 மணிக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க வெடிகாலம்.
ஆ. விடிகாலம் 4 மணிக்கு. அருமை.
ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு வசதி இல்லை.
ம் ம் ம்.
இப்ப ஆண்ட முடித்த துர்கமா வந்து நாங்க நல்லா இருக்கோம், நல்லா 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 இருக்கோம்.
இங்க வந்து உங்களுக்கு அம்மா கைவிடல.
எங்களுக்கு நல்லா நடக்குது, எல்லாத்துக்குமே நல்லா நடக்குது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, 2 பேரனுங்க இருக்காங்க,
அன்னில இருந்து இன்ன வரைக்கும் நம்ம கனகதுர்க்கை கோயிலுக்கு வந்துட்டே இருக்கீங்க.
நல்லா இருக்கும். வந்துன்னே இருக்கும். நாங்க வெளிநாட்டுல இருந்தாலும் போட்டோ எடுத்து போய் வச்சுன்னு நாங்க டெய்லி கும்பிடுறோம்.
வந்துட்டு இருக்கீங்க.
எங்களுக்கு நல்லது நடந்தது. ஆண்டவன் நான் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்.
டொனேஷன் செய்வீங்க.
வருஷம் வருஷம் கொடுப்போம். இப்ப கூட நாங்க அனுப்பிச்சிடுவோம், எங்க அண்ணனுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
அங்க வெளிநாட்டுல இருந்தாலும் நீங்க இங்க சேவை செய்றீங்க. ம்.
ஆண்டவன் எங்களுக்கு நல்லா வச்சுருந்தோம், நாங்க செய்யாம இருப்போமா?
மிகச்சிறப்புக்கா.
நல்லா செய்வோம். எங்களுக்கு நல்லா நடந்தது. எங்க பையனுக்கு பொண்ணு பிறந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாங்க துர்க்கையம்மாக்கு தாலி வாங்கி கொடுத்து பட்டு புடவை எடுத்து கொடுக்கணும்.
ம்.
நாங்க வீட்டுக்கு நல்லா
மிகச்சிறப்பு. நீங்க உங்களால இங்க வரும்போதுனால நீங்க அந்த அம்மனுக்கு என்ன செய்யணுமோ செய்றீங்க.
செய்யறோம்.
நன்றிக்கா.
அதுதான் எங்க பையனுக்கு பொண்ணு கிடைச்சா அது எங்களுக்கு அதனால சாமி கும்பிடுறோம்.
அந்த அம்மன் அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்க்கா. நீங்க வேண்டது கண்டிப்பா நிறைவேறும்.
அதுதான்.
மாரியாத்தா வந்திடனும் எங்க வீடு தேடி வந்திடனும்.
புன்னகை கோடி பொன்னு பெறும் அவ மோகம் ஆயிரம் வைரமாகும். பின்னையில் பிச்சிப்பூ சூடிக்கிட்டு பித்தரை காண ஓடி வரா.
இளமை தமிழ் மொழியால் பேசிடும் அன்னை திருவாய்மொழி முன்னே வீணைக்கு வேலை இல்லை. நாதம் ஸ்வரம் எல்லாம் நானிடும் நங்கை முக புன்னகை பூத்திடவாரடமாரியம்மா
நீங்க thiruthanigaiisaikuzhu சேனல்ல பாக்குறீங்க. உங்க thiruthanigaiisaikuzhu சேனல்ல நம்ம வனதுர்கை அம்மன் கோவில், திருத்தணியில அமைந்துள்ள வனதுர்கை அம்மன் கோவில ஃபுல் வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கோம்.
மாரியா.
அவங்களோட கருத்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. நீங்களும் திருத்தணிக்கு வந்திருந்தீங்கன்னா நம்ம தெப்பக்குளத்துல இருந்து சுமாரா ஒரு 13வது படிக்கட்டுல இருந்து லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கு. பிளஸ் அதுவும் இல்லாம மெயின் ரோட்ல அரக்கோணம் டு திருத்தணி ரோட்ல வந்தீங்கன்னா அந்த வழியும் நம்ம சேனல்ல போடுறோம். அந்த மயூரா ஹோட்டல் ஆப்போசிட் ரோட்ல வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் வந்து ஒரு ரைட் எடுத்து வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கு. வண்டியில வந்தாலும் வரலாம், நீங்க நடந்து வந்தாலும் இந்த கோவிலை வந்து முழுமையா பார்க்கலாம். நீங்களும் செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜையில கலந்து கொண்டு இங்க இருக்கும் நடக்கும் பூஜையை நீங்க பார்த்து சிறப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.